அனைவருக்கும் வணக்கம். நல்ல நிலையிலே தமிழை கற்றிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது, ஆற்றுப்படுத்துதல். நம்முடைய முந்தைய காலங்களிலே வாழ்ந்திருந்தவர்கள் ஆற்றுப்படை என்கிற வகையிலே நூல்களை எழுதினார்கள். திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை என்றெல்லாம் நூல்கள் முற்காலத்திலே உருவாக்கப்பட்டன. ஆற்றுப்படுத்துதல் என்றால் வழிப்படுத்துதல், நெறிப்படுத்துதல் என்று பொருள். ஒருவர் ஓரிடத்திலே இருந்து தானமாக சில பொருட்களை பெறுகிறார். பெற்றதோடு மாத்திரமல்லாது அருகிலே இருப்பவர்களும் சென்று இன்னார் இன்ன வகையான தானத்தை செய்து கொண்டிருக்கிறார், நீங்களும் சென்று பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களை வழிப்படுத்தி அனுப்புவது வழக்கம். அக்காலத்திலே அரசர்கள் அரசவையிலே தமிழ் கற்ற சான்றோர்களை பேணி பாதுகாத்து அவர்களுக்கு தேவையான பொன் பொருள் ஆகியவற்றை வழங்கி அவர்களுடைய தமிழ் தொண்டு சிறக்கும் விதமாக உதவி வந்தார்கள். அப்படி நல்ல விதமாக உதவி செய்யக்கூடிய மன்னர்களை சந்தித்து தங்களுடைய தமிழ் புலமையை காட்டி அதன் மூலமாக பரிசில் பெற்று வாழ்ந்தவர்கள் பலர். இந்நாளிலே தமிழ் கற்றால் தரித்திரம்தான் வரும் என்கிற நிலை வந்துவிட்டது. ஆங்கிலம் கற்றால் சொகுசாக வாழலாம், தமிழ் கற்றால் தரித்திரவானாக தெரிய வேண்டும் என்பது போன்ற நிலை உருவாக்கப்பட்டுவிட்டது. அது காரணமாக தமிழர்களும் கூட தங்களை தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்வதை விரும்புவதில்லை. தமிழையும் கூட சரியாக தமிழ் என்று சொல்வதில்லை, நான் தமிழன் என்று சொல்வதில்லை, ஐ ஆம் தமிழியன் என்று சொல்லுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். தமிழை தமிழ் என்று சொல்லுவது, தந்தையை டாடி என்பது, அன்னையை மம்மி என்பது, மாமனை அங்கிள் என்பது, இப்படி ஆங்கில மோகம் தலைவிரித்து ஆடுகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே தமிழை சரியாக கற்காத காரணத்தால் விருந்தோம்பல் என்கிற பண்பும் கூட தற்காலத்திலே குறைந்து வருகிறது. விருந்தோம்பலை பற்றி இங்கே விவேக சிந்தாமணி என்கிற நூலிலே கொடுத்திருக்கக்கூடிய பாடலை பார்க்கலாம். ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமுடு பாலன்னம் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து என்பது வள்ளுவர் வாக்கு.
பசியோடு நம்முடைய வீட்டு வாசலுக்கு வரக்கூடியவர்களை உபசரித்து எந்த விதமான முகச்சோர்வும் காட்டாமல் மலர்ந்த முகத்தோடு உப்போடு ஒரு கூழை கொடுத்து அவர்களை அருந்தச் சொன்னாலும் கூட அவர்கள் நிம்மதியாக அருந்துவார்கள். அது அமிர்தமாகவும் இருக்கும். ஒரு வீட்டிற்கு நாம் செல்லுகிறோம். அங்கே நமக்கு விருந்து படைப்பவர்கள் வெறுப்பின் உச்சியிலே இருந்து முகத்தை கடுகடுப்பாக வைத்துக் கொண்டு அறுசுவை அன்னத்தை பரிமாறினாலும் அந்த அன்னத்தினால் நமக்கு யாதொரு நிம்மதியும் கிடைக்காது. உணவு உண்ட திருப்தியும் இருக்காது. ஏற்கனவே இருந்த பசியோடு கூட வேதனை என்கிற பசியும் சேர்ந்து கொண்டுவிடும். விருந்திற்கு வரக்கூடியவர்களை உபசரித்து அவர்களுக்கு மலர்ந்த முகத்தோடு வீட்டில் இருக்கக்கூடிய கூழாக இருந்தாலும் உப்பிட்ட கூழாக இருந்தாலும் அதை படைக்கும் போது உண்பவர்கள் நிச்சயம் ஆனந்தம் கொள்வார்கள். அதே வேளையிலே கடுகடுத்த முகத்தோடு அறுசுவை அன்னத்தை பரிமாறினாலும் கூட அவர்கள் நிச்சயம் சோர்ந்து போவார்கள் என்பது இப்பாடலின் பொருளாகிறது. நல்ல அமிர்தமாக மூன்று பழங்களை மா, பலா, வாழை என்கிற முக்கணிகளை வைத்து பாலனத்தை கொடுத்து கடுகடுத்த முகத்தோடு அதை கொடுத்தால் அதை உண்பவர்கள் நிச்சயம் ஆனந்தம் கொள்ள மாட்டார்கள் என்பதே இதன் பொருளாகிறது. பசித்து வந்தவர்களுக்கு விருந்தினருக்கு புன்சிரிப்போடு நல்ல உபசரணையை செய்ய வேண்டும். கடுகடுத்த முகத்தோடு எதையும் செய்யக்கூடாது என்பது நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அறிவுரையாக இருக்கிறது. கதிர்பெரு சென்னல் வாட கார்குளங் கண்டு சென்று கொதிதிரை கடலில் பெய்யும் கொள்கை போர் குவளையத்தே மதி தனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தை பாரார். நிதிமிக படைத்தோர்க்கு ஈவார் நிலையிலார்க்கு ஈயமாட்டார். உணவு வழங்குதல், உணவு படைத்தல் என்பதை விருந்து என்கிற பெயரிலே தங்களுடைய உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, தனக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் அழைத்து விருந்து படைத்தேன் என்று பெருமை பேசிக் கொள்வது இன்றைய காலத்திலே வழக்கமான ஒன்றாக மாறியிருக்கிறது. சமபந்தி போஜனம் என்று சொல்லிக்கொண்டு உறவினர்களுக்கு மாத்திரம் விருந்து படைப்பது. இப்படி படைப்பதன் காரணமாக எந்த ஒரு புண்ணியமும் கிடைக்காது. பசியோடு இருக்கக்கூடியவர்களை தேடி அவர்களுக்கு ஒருவேளை அன்னத்தை கொடுப்பது உயர்ந்த புண்ணியமாகிறது. நிறைய பேர் பசியோடு காத்திருக்கிறார்கள். காத்திருப்பவர்களுக்கு பசியாற்றி அவர்களுக்கு தேவையான உணவை கொடுக்கும் போது அவர்கள் மனம் குளிர்ந்து வயிறு குளிர்ந்து நம்மை வாழ்த்துவார்கள். பசித்தவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு உணவு கொடுப்பதுதான் உண்மையான தானம் என்றாகும். அதை விடுத்து விருந்து என்கிற பெயரிலே வசதி படைத்தவர்களையும் நண்பர்களையும் உறவினர்களையும் அழைத்து வீட்டில் நடத்தக்கூடிய விருந்து வைபவத்திற்கு தானம் என்கிற பொருளாகாது. இதற்கு அன்னதானம் என்கிற பொருளும் ஏற்படாது. மழை பொழிகிறது. பொழியக்கூடிய மழை என்பது கடலிலே பொழிந்துவிட்டால் அதனால் யாதொரு பயனும் இல்லை. நிலத்திலே வீழ்ந்த மழைநீர் குளங்களாக, ஏரிகளாக, கண்மாய்களாக, குட்டைகளாக, கிணற்றிலே இப்படி தேங்கியிருந்து மனிதர்களுக்கு உதவியாக மாறுகிறது.
பொழியக்கூடிய மழை நிலப்பரப்பிலே பொழிந்து அது நீர்த்தேக்கங்களை அடைந்திருந்தால் மட்டுமே அந்த மழையால் பயன் இருக்கும். அதே வேளையிலே கடலிலே பெய்யக்கூடிய மழையால் யாதொரு புண்ணியமும் இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய அறக்காரியங்கள், தர்ம காரியங்களை பசித்தவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு, அடுத்த வேளை உணவின்றி தவிப்பவர்களுக்கு தேடிச் சென்று கொடுத்தால் அதனால் பலன் உண்டு. உறவினர்களை அழைத்து அவர்களுக்கு அன்னதானம் என்கிற பெயரிலே தங்களுடைய ஆடம்பரத்தை காட்டும்படியாக உணவு பரிமாறினால் அதனால் யாதொரு பயனும் இல்லை. எனவே இந்த உலகிலே வாழக்கூடிய வசதி படைத்தவர்கள் இல்லாதவர்களுக்கு உணவளித்து உதவி செய்து அவர்களுக்கு கைலாகு கொடுத்து தாங்க வேண்டும் என்பதே நம்முடைய முன்னோர்கள் சொன்ன அறிவுரையாக இருக்கிறது. அதை விடுத்து உறவினர்களுக்கு மாத்திரம் செய்யக்கூடிய உபச்சாரம் என்பது வெறும் புகழுக்காக, கௌரவத்திற்காக செய்யக்கூடியதாக இருக்குமே அல்லாது வேறல்ல என்று குறிப்பிடுகிறார்கள். கடலிலே பெய்யக்கூடிய மழை எந்த ஒரு பயனும் தராது. அதே வேளையிலே நிலப்பரப்பிலே பெய்யக்கூடிய மழைநீர் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் பயன்படும், பலருக்கும் பயன்படும். இதைத்தான் இந்த பாடல் வாயிலாக விவேக சிந்தாமணி ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். மற்றவர்களுக்கு பயன் தரும் வழியாக வாழ வேண்டியது வசதி படைத்தவர்களின் கடமையாகிறது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இவையெல்லாம் படிக்காமல் போய்விட்ட காரணத்தால், படிப்பதை நிறுத்திவிட்ட காரணத்தால் தற்காலத்திலே வறுமை அதிகரிக்கிறது. வறுமை வந்துற்ற போது அந்த வறுமையிலே தொடர்ந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடியவன் தன்னுடைய வறுமையை போக்கிக் கொள்வதற்காக களவு தொழிலிலே ஈடுபடுகிறான், திருடுகிறான், கண்ணக்கோல் வைக்கிறான். இப்படிப்பட்ட நிலைகள் ஏற்படுகின்றன. இவை ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நம்மை சார்ந்து நம்மை சுற்றி வாழ்ந்திருக்கக்கூடிய ஏழைகளும் கூட நல்வழிப்பட வேண்டும், அவர்களும் நிம்மதி பெற வேண்டும் என்கிற நோக்கோடு வசதி படைத்தவர்கள் உதவ முன் வர வேண்டும் என்பதே இத்திருப்பாடல் வாயிலாக நாம் தெரிந்து கொண்ட கருத்துரையாக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.